நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் Surya DJ. கௌதம் அதானியும் முகேஷ் அம்பானியும் ஒரு முக்கியமான ரேஸில் ஓடிட்டு இருக்காங்க. தற்போது அம்பானியை முந்திவிட்டார் அதானி. அதானிக்கும் அம்பானிக்கும் இருக்கிற சொத்து மதிப்பு வித்தியாசமே ரூபாய் 1,47,100 கோடி. சரிங்க, மனித குலத்தோட மொத்த வரலாற்றுலையும் இவங்க தான் பணக்காரர்களாக இருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதில் போட்டிக்கு வராரு 14ஆம் நூற்றாண்டோட மேற்கு ஆப்பிரிக்க அரசராக இருந்த
மான்சா மூசா.
ஆமாங்க, இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறது தங்க அரசனான மான்சா மூசாவை பற்றி தான். 2012ஆம் ஆண்டில் செலிபிரிட்டி நெட்வொர்த் அப்படின்ற அமெரிக்க இணையதளம் மூசாவோட சொத்து மதிப்பு சுமார் $400 பில்லியன் மதிப்பிட்டிருக்காங்க. இந்திய மதிப்புப்படி ஒரு டாலருக்கு ரூபாய் 80 அப்படின்னா எவ்வளோ வரும்னு யோசிச்சு பாருங்க. ஆனால் பொருளாதார வரலாற்று ஆசிரியர்கள் அவரோட சொத்து மதிப்பிட முடியாத அளவுக்கு அதிகமாக இருக்குன்றாங்க. அதாவது அவரோட சொத்தை கணக்கில் சொல்கிறதே கடினமாக இருக்குமாமா. மான்சா மூசாவை தங்க அரசன்னு அழைக்க காரணம் என்னன்னா, வாங்க பார்க்கலாம். மான்சா மூசா 1280ஆம் ஆண்டில் ஒரு அரச வம்சத்தில் பிறந்தார். அவரோட சகோதரர் மான்சா அபுபக்கர் 1312ஆம் ஆண்டு வரைக்கும் ஆட்சி செய்தார். அதுக்கு பின்னாடி ஒரு சாகச பயணத்திற்காக அபுபக்கர் தன்னோட ஆட்சியை துறந்தார். வரலாற்று ஆசிரியர்களோட கூற்றுப்படி அபுபக்கர் அட்லாண்டிக் கடல்ல ஒரு சாகச பயணத்தை மேற்கொண்டார். 2000 கப்பல்கள், ஆயிரக்கணக்கான ஆண்கள், பெண்கள், அடிமைகளோட அவர் பயணம் மேற்கொண்டார். ஆனால் அவரும் அவரது கப்பலும் மற்றும் அடிமைகளும் ஒருபோதும் திரும்பலன்னு சொல்கிறாங்க. இப்படி அபுபக்கர் விட்டுட்டு போன ஆட்சியை மான்சா மூசா பெற்றார். அவரோட ஆட்சியில் ஆப்பிரிக்காவில் இருந்த மாலி ராஜ்யம் வேகமாக வளர்ந்து வந்தது. நாட்டில் இருந்த 24 நகரங்களில் மூசா இணைத்தார். மூசாவோட ராஜ்யம் அட்லாண்டிக் கடலில் இருந்து சுமார் 2000 மைல்கள் வரைக்கும் ஆப்பிரிக்காவில் பறந்து விரிந்திருந்துச்சு.
அவரோட நாட்டில் தங்கமும் உப்பும் ஒரு பெரிய வளங்களாக இருந்துச்சு. பிரிட்டிஷ் அருங்காட்சியகத்தோட கருத்துப்படி மூசாவோட காலத்தில் உலகத்தில் இருந்த தங்கத்தில் பாதி அளவு அவரோட அண்ணனான மாலி இடத்துல தான் இருந்துச்சு. ஆக அந்த மொத்த தங்கமும் மூசாவுக்கு சொந்தமாச்சு. அள்ளி கொடுத்த வள்ளல் மூசா. இந்த பெயருக்கான காரணம்
அடுத்த ஒரு காணொலியில் பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Surya DJ. நன்றி, வணக்கம்.